வணக்
வணக்கம்.
ம் அகர முதல.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவான் முளைக்கே உலகு.
வேண்டுதல்.
வேண்டுதல் வேண்டாமே எல்லாரும் சேர்ந்தாக்கு யாரும் எடுப்பது இல்லை.
துப்பார்க்கு.
துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாக் துப்பாய தூவமலை.
துப்பாய். அழுக்காறு.
அதுக்கார அவர்களே இன்னும் சொல் நாகம் இருக்காரு இந்த தரம்.
இனிய.
இணையுலக என்னோட குரல் கண்ணிருப்ப காய் கவனத்தை.
நன்றி.
நன்றி மப்பனே நன்றென்று நன்றிலிருந்து அன்றே மப்பு நன்று.
அடக்கம்.
அடக்கம் அமருள் உயிக்கம் அங்காமை அருள் உழுத்துவிடும்.
யாகா.
யகலம் நகக காவாக்கால் சொகப்ப சொல்லிக்கப்பட்டு.
தீயினால்.
தீனா சொத்துப்பன் உள்ளரம் அறதே நானால் சுத்துவது.
தீயவை.
தீவை தீப்பைதல தீவை தீனமதிப்படும்.
தோன்றின்.
தொன்று புகழுக தொன்றுக அகிலா தோன்றலன் தோணமை நடு.
இன்னா.
என்ன செய்தரை ஒருத்தல் அவனான நன் செல்லுதல்.
கற்க.
கற்க கசருவ கட்டப்பின் கற்பவை கட்டப்பவை கற்பவை கட்டப்பின் நமக்கு அடுக்கு தக.
கற்ப. செல்வத்துள்.
செல்வத்தோ செல்வம் செல்வி செல்வம் அச்செல்வம் செல்வத்தோ எல்லாம் தலை.
எப்பொருள்.
எப்பொருள் அப்பொருள் மெய்ப்பொருள் காமதறிவு.
செய்யாமல்.
சயம் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அறிவு.
பிறவி.
பிறவி பெறுமுதல் நின்றுவார்
வாயிலிருந்து கையெடு. வாயிலிருந்து கையெடு. ம்.
நின்றுவார் நடுவழி சென்றார்.
ஈன்ற பொழுதின்.
என்று புரிந்தன பெண்டொக்கம் தன் மகனை சான்றோன் என்னை கேட்ட தாய்.
என்ன என் நன்றி.
என்னன்றி
கொண்டார்க்கும்.
கொண்டார்க்கும் உயர்ந்த மொய்விலை நன்றி கொன்ற அதற்கு மகற்கு.
மகற்கு. அகழ் இது தொற்றனை.
தத்தனை தூறும் மனக்கேணி.
மாந்தர்க்கு.
மகற்கு.
கற்றனை.
கட்டணை தூறும் அரிது.
அகழ்வாரை.
அகழ்வாரை.
தாங்கும்.
தாங்கும்.
நிலம் போல.
நிலம் போல.
தம்மை.
தம்மை.
இகழ்வார்.
இகழ்வார்.
பொறுத்தல்.
பொறுத்தல்.
தலை.
தலை.
சொல்லு. லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
Love you all.
Love you all.